நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 30. தலைப்பு வாய்மை. இந்த தலைப்பில் முனிவர் எடுத்திருக்கிற குறள் பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு பொய் குற்றமில்லாத உண்மையை உண்டாக்கும் அப்படின்னா அந்த மெய் சொல்கிற இடத்துல அந்த பொய் கூட நல்லது அப்படின்னு எடுத்து சொல்கிறார். இதுக்கு உதாரணத்தோட முனிவர் நமக்கு சொல்லியிருக்கிற செய்யுள் பிள்ளையுடன் உண்ண பேசி அழைத்தார் அன்பு துள்ளு சிறுத்தொண்டர் சோமேசா உள்ளுங்கால் பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படின்னு சொல்றாரு. வாய்மை அப்படிங்கிறது மெய்யுடைய தன்மை. பெரும்பான்மையும் காமமும் பொருளும் பற்றி நிகழ்வதாய பொய்மையை விளக்குவதாயிற்று இந்த வாய்மை. என்ன சொல்றார் அப்படின்னா, நினைக்கிற இடத்துல பிறர்க்கு குற்றம் தீர்ந்த நன்மையை பயக்கும் மாயின் பொய்மை சொற்களும் மெய்மையை சொற்களின் பாலவாம் அப்படின்னு சொல்றாரு. சொல்ற பொய் கூட உண்மைக்கு ஒப்பது அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு சொல்லும்போது சொல்றாரு, அன்புமிக்க சிறுத்தொண்ட நாயனார் தமது மகனாகிய சீராளத்தேவர் வைரவுடன் உண்ணும்படி அவன் உயிரோடு இருப்பது போல சிலவற்றை சொல்லி அழைத்து அருளினார் அப்படின்னு சொல்றார். பரிமேலழகர் நமக்கு இதுக்கு இந்த குறளுக்கு விளக்கம் சொல்லும்போது சொல்றாரு, குற்றந்தீந்த நன்மை அப்படிங்கிறது அறம், அதனை பயத்தலாவதுங்கிறது கேடாதல் சாக்காடல் எய்த நின்ற ஒரு உயிர் அந்த சொற்களின் பொய்மையானே அதனை நீங்கி இன்புறுதல் அப்படின்னு சொல்றார். நிகழாதது கூறுறதும் நன்மை பயக்கும் அப்படின்னா பொய்மை அப்படின்னு சொல்றார். நன்மை பயக்கும் மெய்மையாம் அப்படின்னு கருத்து. இதனால தீங்கு பயவாத நிகழ்ந்தது கூறுதலும் நன்மை பயக்கும் நிகழாதது கூறுதலும் மெய்மையே அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி நன்மை பயவாத நிகழாதது கூறுதலும் தீங்கு பயக்கும் நிகழ்ந்தது கூறுதலும் பொய்மையே அப்படின்னு இதற்கு இலக்கணமே பரிமேலழகர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். வையம் நிகழும் சிறு தொண்டர் மைந்தா வருவாய் என அழைத்தார் தையலாறு தலைவர் பணித்தலை நிற்பாராய் தாமெழுப்பார் செய்ய மணியே சீராளா வாராய் சிவனாரடியார் யாம் உய்யும் வகையாலுடன் உண்ண வளைக்கின்றார் என்று ஓலமிட அப்படின்னு பெரிய புராணத்தில் சிறுத்தொண்டர் புராணத்தில் இது சொல்லியிருக்கு. இதே இது வில்லிபுத்திரர் இதை சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, உம்மையின் மறுமை தன்னில் உருபயன் இரண்டும் பார்க்கின் இம்மையின் விளங்கும் யார்க்கும் அவரவர் இயற்கையாலே மெய்மையை ஒருவர் குற்ற விபத்தினை மீட்குமாகில் பொய்மையும் மெய்மை போல புண்ணியம் பயக்குமாதோ அப்படின்னு வில்லிபுத்திரர் நமக்கு சொல்றாரு. கதையை நமக்கு சொல்லும்போது வைரவ சங்கமத்தரா வந்து அருளிய சிவபெருமான் சிறுத்தொண்ட நாயனார்கிட்ட யான் எனது அப்படிங்கிற செருக்கு நீங்கிய சிவபக்தி திற இருக்கிறதையும் அதை மக்களுக்கு காட்டும் பொருட்டு பிள்ளைக்கறி கேட்டு அருளினார். தன் மகன் என்ற உணர்ச்சி மேல் இடாமல் யாவும் சிவபிரானுக்கே உடைமை அப்படிங்கிறத உணர்ந்த சிறுத்தொண்டர் சிவனடியாரையே சிவமாக போற்றுதலையே உய்யும் நெறி அப்படின்னு மெய்யுணர்வு மேலோங்கி இருந்தமையால நாயனாரால யாராலும் செய்தற்கு அரிய செயலை பேரன்போடு செய்ய இயன்ற முடிஞ்சது. இவ்வளவு செய்த பின்னும் வைரவ அடியார் எம்மோடு உடன் உண்ண அடியார் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அடியார்கள் கிடக்காமையால் தம்மை அடியார் என்று கருத இசையாமல் அதே சமயம் அடியார் என்று கருத இசையாமல் அதே சமயம் வந்திருக்கிற வைரவ அடியார் திருவமுது ஏற்றல் தடைப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால உலகோர் நீரணிதல் கண்டு அடியேனும் நீர் அணிந்தேன் அப்படின்னு கூசி மொழிந்து நின்றாராம். இது தாழ்வெனும் தன்மையின் முழுமையினை காட்டி நிற்கிறது. அவர் தன்னை அடியார்னு கருதுறதுக்கு கூட அவர் சங்கடப்பட்டு உலகத்தோர் நீரணிதல் கண்டு அடியேனும் நீரணிந்தேன் அப்படின்னு கூசி மொழிந்து நின்னாராம். அப்போ வைரவடியாரா வந்திருந்த சிவபெருமான் உன் பின்னை பிள்ளையை அழைப்பாயாக அப்படின்னு ஆணையிடுறாரு. அவரும் இப்போது அவன் உதவான் அப்படின்னு சொல்றாரு. உன் மகனை அழைத்து வா அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, தன் புதல்வன் தன் முன்னாடியே இறந்ததை கண்ட பின்பும் அவன் இன்னும் வாழ்ந்து வருதல் போல காட்டி அவனை அழைத்த சொற்கள் பொய்தான் அப்படின்னு தெரிஞ்சும் அடியார் திருவமுது ஏற்றலாகிய புரை தீர்ந்த நன்மையை பயத்தலால், இந்த பொய் சொன்னாதான் அவர் சாப்பிடுவாருங்கிற அதனால அந்த சொற்களை வாய்மையின் பார்ப்படும் அப்படின்னு சொல்றாரு. வந்திருந்த அடியாரும் சிவபெருமானா இருந்தனால அப்பிரானார் சீராளனை உயிர் பெற்று வருமாறு செய்த நாயனார் வாய்மொழியை வாய்மையாக்கி காட்டி அருளினார். பிள்ளை தன்னோட பிள்ளை சீராளித்தேவர் இறந்து முன்னாடி கிடந்தாலும் சிவபெருமான் அடியாரா வந்திருக்கிறவர் சாப்பிடாம போயிடுவாருங்கிறது நன்மையை கருதி அவர் பொய்யா வாக்கு சொல்லி மகனை கூப்பிடுறாரு. ஆனால் அவர் இந்த நன்மைக்காக கருதி சொன்ன சிவபெருமான் வாக்க உண்மையாக்கி அவர் நிரூபித்து காமிக்கிறார். அடியார் திருவமுது உண்ண வேண்டும் என்ற நோக்கமே புரை தீர்ந்து நன்மை குறித்து நின்றது. அதனால மகனை காணும்போது இறந்து போன மகன் மீள கிடைத்தானே அப்படிங்கிற மகிழ்ச்சியும் அவர்கிட்ட இல்லை, இறந்தவன் உயிரோடு வருகின்றான் அப்படிங்கிற வியப்பும் அவங்கிட்ட இல்லை, திகைப்பும் அவர்கிட்ட இல்லை. இந்த மகிழ்ச்சி, வியப்பு, திகைப்பு மூன்றும் ஒன்றை ஒன்று விஞ்சும்படி நிகழும் உணர்ச்சி போராட்டமோ எதுவும் இன்றி களி கூர்ந்தார். புறமூன்று எரித்தார் திருத்தொண்டர் உண்ணப்பெற்றோம் அப்படின்னு பொலிவால் அப்படின்னு பெரிய புராணத்துல சிறுத்தொண்டர் நாயனார் புராணத்துல சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்றாரு. அங்க ஓங்கி நின்னது அடியார் அன்னம் சாப்பிடணும், அதுக்காக அவர் சொன்னது பொய்யா இருந்தாலும் அதை உண்மையாக்கி காட்டினார் சிவபெருமான் அப்படிங்கிறதுக்காக சொல்லி சுவாமிகள் சொல்றாரு, நினைக்கும் இடத்துல பிறர்க்கு குற்றம் தீர்ந்த நன்மையே விளைக்குமாயின் பொய்மையான சொற்களும் வாய்மையின் பார்ப்படும் அப்படின்னு சொல்றாரு. அன்புமிக்க சிறுத்தொண்ட நாயனார் தனது மகனாகிய சீராளனை வைரவ அடியாருடன் உண்ணும்படி அவன் உயிரோடு இருப்பது போல சிலவற்றை சொல்லி அழைத்து அருளினார்.
இந்த நிகழ்ச்சி இந்த குறளுக்கு அருமையான எடுத்துக்காட்டாக அமைச்சு இருக்கிறத நமக்கு முனிவர் எடுத்து காட்டியிருக்கார். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.